அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நடப்பு நிகழ்வுகளுக்கு பற்றி ஒரு 20 கேள்வி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேள்வி, இந்தியாவின் தற்போதைய குடியரசுத் தலைவர் யார்? ஆன்சர் திருமதி திரௌபதி முர்மு. அடுத்து இரண்டாவது கேள்வி, இந்தியாவின் தற்போதைய துணை குடியரசுத் தலைவர் யார்? ஆன்சர் திரு ஜெகதீப் தன்கர். அடுத்து இந்தியாவின் தற்போதைய பிரதம மந்திரி, இந்தியாவின் தற்போதைய பிரதம அமைச்சர் திரு நரேந்திர மோடி. இந்திய உச்சநீதிமன்றத்தின் தற்போதைய தலைமை நீதிபதி? ஆன்சர் TY Chandrachud, Thiru TY Chandrachud. அடுத்து ஐந்தாவது கேள்வி, மத்திய அரசின் தற்போதைய தலைமை வழக்குரைஞர் யார்? மத்திய அரசின் தற்போதைய தலைமை வழக்கறிஞர் ஆன்சர் திரு ஆர் வெங்கட்ரமணி. அடுத்து இந்தியாவின் தற்போதைய முப்படை தளபதி யார்? ஆன்சர் திரு அனில் சௌகான். ஏழாவது கேள்வி, இந்திய ரிசர்வ் வங்கியின் தற்போதைய ஆளுநர் யார்? இந்திய ரிசர்வ் வங்கியின் தற்போதைய ஆளுநர் திரு சக்திகாந்த தாஸ். எட்டாவது கேள்வி, நிதி ஆயோக்கின் தற்போதைய தலைவர் யார்? நிதி ஆயோக்கின் தற்போதைய தலைவர் திரு நரேந்திர மோடி. ஒன்பதாவது கேள்வி, நிதி ஆயோக்கின் தற்போதைய தலைமைச் செயல் அதிகாரி யார்? தலைமைச் செயல் அதிகாரி திரு BVR Subramaniam. பத்தாவது கேள்வி, நிதி ஆயோக்கின் தற்போதைய துணைத் தலைவர் யார்? தலைவர் நரேந்திர மோடி அவர்கள், துணைத் தலைவர் சுமன் பெரி. 11, இந்தியாவின் தற்போதைய மக்களவை சபாநாயகர் யார்? இந்தியாவின் தற்போதைய மக்களவை சபாநாயகர் திரு ஓம் பிர்லா. 12, இந்தியாவின் தற்போதைய மாநிலங்களவை தலைவர் யார்? இந்தியாவின் தற்போதைய மாநிலங்களவை தலைவர் ஜெகதீப் தன்கர். அடுத்து இந்தியாவின் தற்போதைய தலைமை தேர்தல் ஆணையர் யார்? தலைமை தேர்தல் ஆணையர் திரு அரவிந்த் பன்காரியா. அடுத்து இந்திய பங்கு மற்றும் பரிவர்த்தனை வாரியத்தின் முதல் பெண் தலைவர் யார்? ஆன்சர் திருமதி மாதவி புரிபுஜ். 15, இந்திய கடலோர காவல்படையின் தலைமை இயக்குநராக 2024 இருப்பவர் யார்? திரு ராகேஷ் பால். அடுத்து 16வது கேள்வி, தற்போதைய தேசிய குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையர் யார்? தேசிய குழந்தைகள் உரிமைகள் பாதுகாப்பு ஆணையர் திரு பிரியங்க் கானுங்கோ.
17, தற்போதைய மத்திய வேளாண்மைத்துறை அமைச்சர் யார்? ஆன்சர் திரு அர்ஜுன் முண்டா. 18, தற்போதைய அமலாக்கத்துறையின் புதிய பொறுப்பு இயக்குனர் யார்? தற்போதைய அமலாக்கத்துறையின் புதிய பொறுப்பு இயக்குனர் திரு ராகுல் நவீன். 19வது கேள்வி, சிபிஐ அமைப்பின் தற்போதைய புதிய தலைவர் யார்? ஆன்சர் திரு பிரவீன் சூட். கடைசி கேள்வி, தற்போதைய தேசிய புலனாய்வு முகாமின் இயக்குனர் யார்? So answer Dinakar Gupta. Thank you.